அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் அவினாசி பகுதியில் வசித்து வருபவர்தான் சின்னப்பராஜ், வயது அறுபத்தி மூணு. அவினாசி சிந்தாமணி தேட்டர் பகுதியில் மர அரவை ஆலையை குத்தகைக்கு எடுத்து நடத்தி வருகிறார். அதே பகுதியில்தான் தன்னுடைய மனைவி மற்றும் இரண்டு மகளுடன் வசித்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அறுபத்தி மூணு வயதான சின்னப்பராஜுக்கும் பூமணி என்ற நாற்பத்தி ரெண்டு வயது பெண்ணுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. அதுவே நாளடைவில் தகாத உறவாக மாறியது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். நீலகிரி மாவட்டம் கூடலூரை சேர்ந்தவங்க தான் பூமணி. அவினாசி நடுவஞ்சேரி பகுதியில் கூலி தொழிலாளியாக வேலை பார்த்து வருகிறார். இதற்காக அங்கே வீட்டை வாடகைக்கு எடுத்து தனிமையில் வசித்து வரும் நிலையில்தான் சின்னப்பராஜுடன் கள்ளக்காதல் மலர்ந்திருக்கிறது. இதையடுத்து இருவருமே தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். ஆனால் சின்னப்பராஜோ மேலும் பல பெண்களுடன் பழகி வந்ததாக தெரிகிறது. இந்த விஷயமானது பூமணிக்கு தெரிந்து சின்னப்பராஜை கண்டித்தும் இருக்கிறார். எனினும் சின்னப்பராஜ் தன்னுடைய பழக்கத்தை மாற்றிக்கொள்ளவில்லை. அவர் பல பெண்களுடனும் தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார். இதனால் பூமணிக்கும் சின்னப்பராஜுக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. சண்டைகள் வெடித்த வண்ணமும் இருந்தன. ஒரு கட்டத்துக்கு மேல் சின்னப்பராஜின் அட்டகாசத்தை பொறுத்து கொள்ள முடியாத பூமணி அவரை கொன்றுவிடவும் முடிவு செய்திருக்கிறார். இதற்காக நேற்றைய முன்தினம் இரவு உல்லாசமாக இருக்கலாம் என சொல்லி சின்னப்பராஜை அவினாசி சின்னஞ்சேரி பா பாளையத்துக்கு அழைத்து சென்றிருக்கிறார் பூமணி. ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு சென்ற இரண்டு பேருமே சாலையோரமாக தடுப்புச் சுவரின் மீது ஏறி உட்கார்ந்து கொண்டு மதுவும் அருந்திருக்கிறார்கள். அப்போது பல பெண்களுடன் பழகுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று பூமணி சொல்லவும் மீண்டும் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் வெடித்திருக்கிறது. இதனால் ஏற்கனவே ஆத்திரத்தில் இருந்த பூமணி கையோடு கொண்டு வந்திருந்த செல்போன் பவர் பேங்கால் சின்னப்பராஜின் தலையில் கடுமையாக தாக்கவும் வலி தாங்க முடியாமல் நிலை தடுமாறி அவர் கீழே விழுந்திருக்கிறார். பிறகு தான் எடுத்து சென்ற கேனில் கொண்டு வந்திருந்த பெட்ரோலையும் சின்னப்பராஜ் மீது ஊற்றி தீ வைத்தும் இருக்கிறார். இதில் உடல் பாதி எரிந்த நிலையில் ரோட்டோரமாக விழுந்து உயிரை உயிரை விட்டிருக்கிறார் சின்னப்பராஜ். பிறகு பூமணி விடிய காலை அவினாசி போலீசாருக்கு சென்று வீட்டுக்கு சென்று படுத்து தூங்கி இருக்கிறார். அதன் பிறகு காலை விடிந்ததும் நேராக அவினாசி போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று நடந்ததை சொல்லி சரணடைந்திருக்கிறார். நடந்த விவரங்களை வாக்குமூலமாகவும் சொல்லியிருக்கிறார். இதை கேட்டு அதிர்ச்சியான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தீயில் கருகிய சின்னப்பராஜின் உடலை மீட்டு போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக அவினாசி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பியும் வைத்தனர். பூமணியிடமும் விசாரணை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சொந்தமாக மரக்கடை வைத்திருந்த சின்னப்பராஜின் இரண்டு மகள்களுக்கும் திருமணமாகிவிட்டது. அவர்கள் இருவருமே வெளியூர்களில் வசித்து வருகிறார்கள். அதே போல கொலை செய்த பூமணிக்கும் திருமணமாகிவிட்டது. பூமணியின் கணவரின் பெயர் கனகராஜ்.
சின்னப்பராஜுக்கு முதலில் பழக்கமானது கனகராஜ் தானாம். ஆனால் கனகராஜ் பல வருடங்களுக்கு முன்பே இறந்து விட்டாராம். இதனால் பூமணியுடனான உறவு சின்னப்பராஜுக்கு தொடர்ந்துள்ளது. ஆனால் பல பெண்களுடன் சின்னப்பராஜுக்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்ததுமே பூமணி கொந்தளித்துள்ளார். இது தொடர்பாக இருவருக்குள்ளும் தகராறு அதிகரித்து வரவும் தான் பிறகு சின்னப்பராஜின் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பூமணியை துன்புறுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. சம்பவத்தன்று கூட தன்னுடைய மரக்கடையில் பூமணியை சரமாரியாக தாக்கியுள்ளார் சின்னப்பராஜ். இதனால் தான் ஆத்திரம் அதிகமாகி அவரை கொலைவெறியுடன் பவர் பேங்கில் தாக்கியிருக்கிறார். தரையிலிருந்து சின்னப்பராஜுக்கு ரத்தம் சொட்ட சொட்ட வழியவும் அங்கிருந்த ஓடைக்குள் தள்ளிவிட்டுள்ளார் பூமணி. தலையில் அடிபட்டு பலத்த காயத்துடன் சின்னப்பராஜ் மயங்கி விழுந்த நேரத்தில்தான் பெட்ரோலை எடுத்து சின்னப்பராஜின் மீது உடல் மீது ஊற்றி தீயையும் வைத்திருக்கிறார். தீக்காயம் உடலில் பட்டதுமே வலியால் அலறியபடியே அங்கிருந்து சுமார் ஐம்பது அடி தூரத்திற்கு உயிருடன் ஓடியிருக்கிறார் சின்னப்பராஜ். ஆனால் அதற்கு மேல் அவரால் ஓட முடியாமல் சாலையோரமே சுருண்டு விழுந்து உடல் கருகி இறந்துவிட்டார்.